கொச்சி வெடிகுண்டு வட மாநிலத்தவரிடம் தீவிர விசாரணை, வதந்தி பரப்பினால் கடும் நடவடிக்கை, கேரள போலீஸ் எச்சரிக்கை. கேரள மாநிலம் கொச்சியில் உள்ள களமசேரியில் யெகோவா சாட்சிகள் என்ற கிறிஸ்தவ பிரிவினர் நடத்திய பிரார்த்தனை கூட்டத்தில் குண்டுகள் வெடித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் ஒரு பெண் உயிரிழந்துள்ள நிலையில் 52 பேர் காயமடைந்துள்ளனர். 18 பேர் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். IED எனப்படும் வெடிமருந்துகள் பயன்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறை முதற்கட்ட விசாரணையில் கூறியுள்ளது. சம்பவ இடத்தை காவல்துறை DGP ஷேக் தர்வேஷ் சாஹிப், உளவு பிரிவு தலைவர் மனோஜ் ஆப்ரஹாம் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு நடத்தியுள்ளனர். இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்று திரிசூர் கோட்டாரக்கரா காவல் நிலையத்தில் ஒருவர் சரணடைந்துள்ளார். இதனிடையே கண்ணூரில் ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சேர்ந்த ஒருவரிடம் சந்தேகத்திற்குரிய பொருட்கள் இருந்ததால் அவரை கைது செய்து போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இந்த குண்டுவெடிப்பை பயன்படுத்தி மத ரீதியிலான பிரிவினைகளை ஏற்படுத்த முயற்சித்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பொய் செய்திகளை பரப்புபவர்கள் கண்காணிக்கப்படுவார்கள் என கேரள DGP Darvesh Sahib தெரிவித்துள்ளார். தேசிய புலனாய்வு முகமையான NIA இதுகுறித்து ஆரம்ப விசாரணையை நடத்திய நிலையில் உள்துறை அமைச்சகத்தின் அனுமதி கிடைத்தால் வழக்கை கையில் எடுத்து விசாரிப்பார்கள் என தெரியவந்துள்ளது.